Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் தந்தூரி சிக்கன் தாங்க செய்ய போகிறோம். நம்ம ஹோட்டலில் செய்கிற மாதிரி தந்தூரி சிக்கன் ரொம்ப அருமையாக நம்ம வீட்டிலே செஞ்சிடலாம். இதுக்கு அவன்லாம் தேவையில்லைங்க. நம்ம நம்ம நார்மலாக வீட்டில் எப்படி செய்கிறோமோ அதேமாதிரி செய்யலாம். அதே டேஸ்ட்லேயே நல்லா சுத்தமாகவும் சூப்பராக இருக்கும். வாங்க இந்த தந்தூரி சிக்கன் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ தந்தூரி சிக்கன் செய்கிறதுக்கு நான் இந்த அளவுக்கு ஒரு மூணு பீஸ் எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா தோல்லாம் உரிச்சிட்டு நல்லா க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து லைட்டாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக கீறி விட்ருங்க. ஏன்னா உங்களுக்கு அப்போ தான் அந்த மசாலாலாம் உள்ளே நல்லா இறங்கி நல்லா வெந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி லைட்டாக கீறி விட்டுக்கலாம். ரொம்ப கட் பண்ணிங்கன்னா பீஸ் பீஸாக ஆகிடும். அதனால் லைட்டாக அந்த மாதிரி கீறி விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கீறி விட்டாச்சு. இப்போ அது ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அரை லெமனை புழிஞ்சு விட்ருங்க. இதை புழிஞ்சு விட்டு நல்லா ஊற விட்டிங்கன்னா சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாயிரும். அதே சமயத்தில் நம்ம சாப்பிடும்போது உள்ளே ஒரு லைட்டாக புளிப்பு சுவையோட நல்லாயிருக்கும். இதை நல்லா பிசைஞ்சு கல சேர்த்து நல்லா பெரட்டி வச்சுருங்க. இப்போ இதை அப்படியே மூடி வச்சு ஒரு அரை மணி நேரமாக ஊறட்டும். ஊறினோடனே பார்க்கலாம். இப்போ இந்த சிக்கன் ஊறுறதுக்குள்ளே இந்த தந்தூரிக்கு நம்ம வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். இப்போ சிக்கன் ஊற வச்சு ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு பவுலில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா கெட்டி தயிராக எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடர் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா எடுத்துக்கோங்க. சிக்கன் மசாலா இல்லைன்னா உங்கள்கிட்ட தந்தூரி மசாலா இருந்தால் கூட நீங்கள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதுவும் அதே டேஸ்ட்டில் தான் நல்லாயிருக்கும். கால் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கஸ்தூரி மேத்தி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம்.
உப்பு காரம்லாம் உங்கள் டேஸ்ட் தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இதோட கொஞ்சோண்டு ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ஏன்னா வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருந்தால் வந்து அது தந்தூரி சிக்கன் குழந்தைகளாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம இந்த மசாலா நம்ம கலந்து வச்சிடலாம். நல்லா கையில் எல்லா இடம் படுற எல்லாமே நல்லா தடவி விட்ருங்க. இந்த மசாலா பாருங்கள், எனக்கு கரெக்டாக இருக்குது. இந்த மூணு பீஸுக்கு கரெக்டாக இருக்குது. பாருங்கள், எல்லா மசாலாமே நான் வலிச்சிட்டேன். அதை நல்லா சேர்த்துடலாம். இந்த ஃபுட் கலர் போட்டனால பாருங்கள் கொஞ்சம் நல்லா கலராக இருக்குது. இது வறுத்தோம்னா இன்னும் நல்லா கலராக இருக்கும். இப்போ அவ்வளோதான், நல்லா பிரட்டி வச்சாச்சு. திருப்பி வந்து இதை வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சுருங்க. எவ்வளோக்கு எவ்வளோ ஊறுதோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வந்து நல்லா இந்த சிக்கனுக்குள்ளே மசாலா இறங்கி நல்லா ஊறி சாஃப்டாயிரும். நீங்கள் ஓவர் நைட் கூட இப்போ நைட்டு ஊற வச்சுட்டு நீங்கள் மறுநாள் கூட செ ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுநாள் கூட செய்யலாம். நான் வந்து ஒரு மூணு நேரம் ஊற வைக்கிறேன். ஊற வச்சு ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சிக்கனை ஊற வச்சு ஒரு மூணு நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ நல்லா ஊறிடுச்சு. நம்ம இப்போ வறுத்தெடுத்துடலாம். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு நான்ஸ்டிக் கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்புறம் தேவைப்பட்டால் கூட நம்ம ஊற்றிக்கலாம். நல்லா எல்லா இடமும் படுற மாதிரி சமமாக இது பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இந்த நம்ம வச்சு இந்த சிக்கனை வச்சிடலாம். நான் ரெண்டு சிக்கன் மட்டும் போடுறேன், ஏன்னா வந்து இடம் பத்தாது. ஹை ஃப்ளேம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே கொஞ்ச நேரம் திருப்பி விட்டுக்கலாம்.
இப்படி ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நல்லா திருப்பி திருப்பி போட்டு கொஞ்சம் வேகட்டும். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ ரெண்டையும் நல்லா திருப்பி போட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுருங்க. இப்போ இந்த சைடில் வந்து கொஞ்சம் எண்ணெய் இல்லை, இந்த சைடு ஊற்றிக்கலாம். உங்களுக்கு மசாலா இன்னும் கொஞ்சம் வேணும்னா கூட இது மேலேயே கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது திருப்பி போடும்போது அந்த சைடும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வேகட்டும். கொஞ்ச நேரம் சிம்லேயே வச்சு வேகட்டும். இப்போ அந்த சைடு திருப்பி போட்டுடலாம். இந்த சைடு கொஞ்சம் மசாலா போட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த பெரட்டி மசாலே மீதி இருக்கும், அதனால் வேஸ்ட் ஆகாமல் அப்படியே சேர்த்துக்கலாம். இல்லை காரம் போதும் குழந்தைய சாப்பிடுனா நீங்கள் மொதல் போட்டதோடையோ நீட்டிக்கலாம். இப்போ இந்த சைடு நல்லா பெரட்டி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த பக்கம் அந்த பக்கம் மாற்றி மாற்றி வேக விட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இந்த கலர் அப்படியே சேஞ்ச் ஆகணும், அது வரைக்கும் வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்ல கலர் மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தந்தூரி சிக்கன்னாவே ஒரு லைட்டாக ஒரு புகை வாடை அடித்தா தானே அதுக்கு ஒரு டேஸ்ட்டு வரும். அதுக்கு நம்மளுக்கு நம்ம வீட்டில் கறியோ எதுவுமே இல்லை. அதுக்கு பதிலாக நம்ம இந்த கொட்டாங்குச்சி இல்லையா, நம்ம தேங்காய் எடுத்துகிட்டு அந்த கொட்டாங்குச்சி இருக்கு இல்லையா, அதை நல்லா நெருப்பில் வாட்டி நல்லா இந்த மாதிரி நெருப்பில் காமிச்சு கங்கானதுக்கப்புறம் நம்ம இதை வந்து உள்ளே வச்சு நம்ம புகை போடலாம்.
இந்த மாதிரி கொட்டாங்குச்சி எடுத்து நெருப்பில் நல்லா கொஞ்சம் கங்கு வர மாதிரி பண்ணிக்கலாம். இது ஈஸியாகவே நம்மளுக்கு வந்து சீக்கிரமே நம்ம நெருப்பாயிரும். நம்ம கறி கூட ரொம்ப கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். இது டக்குன்னு நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், இந்த கிண்ணத்தில் நான் கொட்டாங்குச்சி இது பண்ணி வச்சுருக்கேன். இதை நடுவில் போட்டாச்சு. இப்போ இது புகை வரத்துக்கு நம்ம கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நெருப்புலேயே வந்துன்னா புகை வரும். இப்போ அதை அப்படியே மூடி வச்சிருக்கோம். மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதுங்க. ரெண்டு நிமிஷத்துலேயே சூப்பராக நல்லா ஒரு தந்தூரி சிக்கன் ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த புகைலாம் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம அந்த கிண்ணத்தை எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அவ்வளோதாங்க, நல்லா டேஸ்ட்டான தந்தூரி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப அருமையாக இருக்கும், சாஃப்டாக இருக்குது. நம்ம நல்லா ஊற வச்சனால ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கு. நீங்கள் கடையில் போய் வாங்கினீங்கன்னா இந்த தந்தூரி சிக்கனோட விலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம வீட்டில் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக செய்யலாங்க. இப்போ பாருங்கள், நான் பிச்சு காமிக்கிறேன். எவ்வளோ நல்லா சாஃப்டாக நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நல்லா மசாலெலாம் உள்ளே இறங்கி நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. முத முத என் சேனல் பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.